ஒன்றே ஒன்று தான் சொன்னார், நீ கோமணம் கட்டணும்டான்னு சொன்னார். சரி சார்ன்னு சொன்னேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். சிதம்பரமாக இருந்த எனக்கு கருப்பை மாதிரி ஒன்று வருன்றதே எனக்கு இந்த படத்தில் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குன்றதே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு எதுவுமே தெரியாது. அங்கே ஒரு பொண்ணு பார்த்தா நான் பார்த்தேன், கென் எப்படி இருக்கீங்க அப்படிலாம் பேசினாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னேன். நான் தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னாங்க. ஒய்ஃபா? எனக்கு இவரே எட்டி உதைக்கணும் லாஸ்ட்லன்னு தான் தோணுச்சு.
இன்னைக்கு காலையில் வெற்றி அண்ணன் சொன்னேன், அண்ணன் கென்னு ரொம்ப நடிச்சிருக்கான், டேய் அவன் ஒரு ஹீரோ மெட்டீரியல்ரா அப்படின்னாரு. இதை விட என்ன உங்களுக்கு பிளஸிங்.
ஐயோ, thank you.
ஓங்கி அடிச்சா இல்லை, ரெண்டு சுற்றி சுற்றி போய் அடி நல்லா விழுந்துருச்சு. ரெண்டு சுற்றி போய் பொத்துன்னு கீழே விழுந்தான். அப்போ சொன்னான், அண்ணே உங்க பசங்களாம் நீ அடிக்காதண்ணே வீட்டில் அப்படின்னா.
அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னப்போ கவலையப்படாத, தேட்டரில் கத்தும் போது அது தெரியாதுன்னு சொன்னார்.
அந்த திரைப்படத்தில் மகாலட்சுமியோட அழுகை வந்து அது மகாலட்சுமியோட அழுகை கிடையாது, அது எண்ணற்ற தாய்மார்களோட அழுகை. ஒரு காட்சி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் வண்டியில் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் மலைக்குள்ளே நடந்து போய் ஒரு காட்சி, இந்த கடைசியாக சண்டை நடக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் ட்ராவல் ஆகி 2 மணி நேரம் போவோம். அதுக்கப்புறம் மலையில் ஏறுவோம், அதுக்கப்புறம் திருப்பி இறங்குவோம்னு நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த படங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தார். ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு இல்லைன்னா, ஒரு படைப்புக்காக கஷ்டப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வெற்றி இருக்கிற மிகப்பெரிய அற்புதமான விஷயமா நான் பார்க்குறேன். நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி சென்சாரை தாண்டி இந்த படம் இப்படிலாம் வந்துச்சு அப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்தியாவில் பெஸ்ட்டு இயக்குநர்களில் வரிசையில் இருக்கிற ஒரு இயக்குனரோட படத்தை அப்படி எந்த சென்சார் போர்டெல்லாம் மறைச்சிட முடியாது. அது மிகப்பெரிய டிபேட்டை உருவாக்கும். வெற்றிமாறன் தவிர இந்த படத்தை யாரும் அதை செய்யவே முடியாது. போலீஸ் கதாபாத்திரங்கிறது திருப்பி திருப்பி எங்கிட்ட வரதாவே இருக்குது. நான் காக்கி சட்டையே வேணான்னு தான் நான் 12 வருஷம் போலீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். காக்கி சட்டையே வேணான்னு தான் வெளியில் வந்தேன். ஆனால் சினிமாவில் வந்து நான் அதிகமான காக்கி சட்டையை தான் திருப்பி திருப்பி போடுறேன்.
தேட்டரில் வந்து ஃபஸ்ட் டைமாக எங்கள் அப்பா நான் பார்த்து நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சார் ஆக்சுவலாக பயங்கரமாக நடிப்பார். வெற்றி சார் சூப்பராக நடிப்பார். வெற்றி சார் நடித்தது தான் நான் ஃபுல்லாக அப்படியே இது பண்ணேன். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு ஸ்டேஜில் இவங்க எல்லாரு கூடயும் உட்கார்றது நான் பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். அண்ட் இதில் குரூப்பில் டூப்பு நான் ஒருத்தன் தான், அவங்க பேசுனதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ரொம்பலாம் தெரியாது. எனக்கு படத்தை பற்றி லைக் இந்த படத்தில் வேலை செஞ்சது அதை பற்றிலாம் மட்டும்தான் தெரியும். என்னுடைய லைஃப்பில் வந்து இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமாக மாறினதுக்கு நான் வெற்றிமாறன் சாருக்கு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய thank பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு ப்ரெஸ் மீடியான்னு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் நேற்றுலேருந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி ரொம்ப விஷ் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தில் முக்கியமாக ப்ரெஸ் அண்ணாக்கள் நிறைய பேர் இந்த ரிவ்யூஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னை ரொம்ப மென்ஷன் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். என் குடும்பத்தில் எல்லாருமே உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். Thank you, thank you so much. அதுக்காக இந்த படம் எனக்கு என் லைஃப்பில் வந்து இது நான் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் நடந்தது. நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிவிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போது வெற்றி சார் வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, ஒன்றே ஒன்று தான் சொன்னார், நீ கோமணம் கட்டணுண்டான்னு சொன்னார். சரி சார்ன்னு சொன்னேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஷூட்டிங் ஸ்பாட் போனதுக்கப்புறம் தான் என் கேரக்டர் பேர் கருப்பன்றதே எனக்கு தெரியும். என் மண்டை எப்படி வெட்ட போகிறாங்கன்றது தெரியும். என் வீட்டுக்கே என்ன அடையாளம் தெரியாத மாதிரி ஆக்கிட்டாங்க. பட் ஒரு ஒரு நாளுமே இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணப்போ டியூரிங் this movie எனக்கு ஃப்ராக்சர் ஆச்சு, ரிப் ஃப்ராக்சர் ஆச்சு. அது ஒரு ஏன்னா அங்கே அந்த சேரும் சகதியமாக இருந்தனால ரொம்ப வழுக்குச்சு, யாருக்குமே ஒரு கிரிப்பே இல்லை. அந்த ஃபைட்டில் வந்து எனக்கு ஒரு ஃப்ராக்சர் ஆச்சு. பட் அந்த நிமிஷம் நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னப்போ, கவலையப்படாத, தேட்டரில் கத்தும் போது அது தெரியாதுன்னு சொன்னார். அது உண்மையிலே எனக்கு நேற்று ரொம்ப ஃபீல் ஆச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்காக நான் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த படத்தில் கருப்பனா என்னை வந்து நான் பண்ண இந்த கேரக்டர் அண்டு என்னை மொத்தமாக மாற்றினது என் இயக்குனர் வெற்றிமாறன் சார் தான். அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. அண்ணன் சொன்ன மாதிரி சிதம்பரமாக இருந்த எனக்கு கருப்பை மாதிரி ஒன்று வருன்றதே எனக்கு இந்த படத்தில் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா நான் ஆக்சுவல் சிதம்பரம் தான் எங்கள் அப்பாவை கேட்டால் தெரியும், ரொம்ப திட்டுவார் என்ன, அப்படி தான் சுற்றிட்டு இருந்தேன். நேற்றுக்கு எங்கள் அப்பா கூட படம் பார்க்கும் போது தான், எங்கள் அப்பா ரொம்ப என்னை வாழ்த்த மாட்டார், எதுவுமே சொல்ல மாட்டார். இந்த குழந்தையா ஃபஸ்ட் பிளேஸ் வாங்கிட்டேன்னு வந்து எங்கள் அப்பா கிட்ட நின்னா கூட, ஆ சரி அங்கே வச்சிருன்னுவார். என்ன இப்படி இருக்கார் இவர், ஒரு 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 இதுவே ஃபீலிங்ஸே இல்லாமல் இருக்காருன்னு. ஆனால் நேத்திக்கு இந்த படத்தில் நான் நடித்தது எங்கள் அப்பாவுக்கு பெரிய பெருமை. இந்த படத்தில் நான் அப்படி பண்ணோன்னே தேட்டரில் வந்து ஃபஸ்ட் டைமாக எங்கள் அப்பா நான் பார்த்து நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அது எக்ஸ்பிரஸே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. விடுதலை என்னுடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான படமாகவும் என் லைஃப்பை அது உண்மையில ரொம்ப மாற்றிருக்குன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த படத்துக்கு வந்து அபயம் படிப்பகம் வந்து ஒரு கலந்துரையாடல் எடுத்ததுக்கு படக்குழு சார்பாக முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வெறுமனே இந்த படத்தில் நடித்தேன் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மேடையில் வந்து உட்காரலை. இந்த திரைப்படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள், ஒருவேளை இந்த படத்தில் நடிக்காட்டி கூட நான் இங்கே கண்டிப்பாக வந்து உங்களில் ஒரு ஆளாக நான் கண்டிப்பாக இதில் கலந்துருப்பேன். என்னன்னா திரைப்படம் அங்கே அந்த திரைப்படத்தில் மகாலட்சுமியோட அழுகை வந்து அது மகாலட்சுமியோட அழுகை கிடையாது, அது எண்ணற்ற தாய்மார்களோட அழுகை. போராட்டங்கள் எல்லாமே எல்லாரும் இன்புற்று இருக்க தான். அதுக்காக தான் தோழர்கள் வந்து தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்காங்க. நிறைய தோழர்களுக்கு அது அங்கீகாரம் கிடைக்காம கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்கள நினைவு கூறுறதுங்கிறது வந்து நம்மளோட கடமை. தமிழர்கள் வந்து எப்போதுமே அந்த இதை நினைவு கூறுறவங்க அப்படிங்கிற முறையில் இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்த மறைந்த எண்ணற்ற தோழர்களை நினைவுபடுத்துது அப்படிங்கிறதே இந்த படத்தோட பெரிய கொண்டாட்டமான மகிழ்ச்சியானதாக நான் பார்க்குறேன்.
நான் இந்த படம் நிறைய கேள்விகளை எழுப்புச்சு. இன்றைக்கி என்னோட ஒரு நேர்காணலில் இருந்து நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி சென்சாரை தாண்டி இந்த படம் இப்படிலாம் வந்துச்சு அப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்தியாவில் பெஸ்ட்டு இயக்குநர்களில் வரிசையில் இருக்கிற ஒரு இயக்குனரோட படத்தை அப்படி எந்த சென்சார் போர்டெல்லாம் மறைச்சிட முடியாது. அது மிகப்பெரிய டிபேட்டை உருவாக்கும். வெற்றிமாறன் தவிர இந்த படத்தை யாரும் அதை செய்யவே முடியாது. அப்படிலாம் வெற்றி என்ன படத்தை தடுத்துடவும் முடியாது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அவரோட படத்தை தடுக்கும் போது இங்கே எண்ணற்ற கேள்விகள் வந்துடும், அது அதிகாரிகளுக்கு நெருக்கடியாக மாறும் அப்படின்னு தான் நான் அதுக்கு பதில் சொல்லிட்டு வந்தேன். இந்த படங்கள் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகுது. ஒரு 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 காட்சி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் வண்டியில் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் மலைக்குள்ளே நடந்து போய் ஒரு காட்சி, இந்த கடைசியாக சண்டை நடக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் ட்ராவல் ஆகி 2 மணி நேரம் போவோம். அதுக்கப்புறம் மலையில் ஏறுவோம், அதுக்கப்புறம் திருப்பி இறங்குவோம்னு நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த படங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தார். ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு இல்லைன்னா, ஒரு படைப்புக்காக கஷ்டப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வெற்றி இருக்கிற மிகப்பெரிய அற்புதமான விஷயமா நான் பார்க்குறேன். அண்ணன் கூட எனக்கு வந்து இது 5வது படம். முதல் வந்து விசாரணை, வடசென்னை, அசுரன், viduthalai 1, viduthalai 2, அந்த படமாக அண்ணன் கூட இருக்கேன். ஒரு நாள் கூட இந்த படத்துக்கு நாங்கள் ப்ரீவியூ ஷோ போட்டதே கிடையாது. என்னென்னா படம் தேட்டருக்கு வர்ற கடைசி நிமிஷம் வரை அங்கே போராடிக்கிட்டே இருப்பார். தன்னால் என்ன பெஸ்ட்டு கடைசி மினிட்ல கொடுக்க முடியுமோ அது வரையும் அந்த உழைச்சிக்கிட்டே இருப்பார். அந்த படம் ரிலீஸ் ஆகிற கடைசி நிமிஷம் வரையும் நாங்கள் எல்லாருமே டப்பிங் தேட்டரில் இருப்போம். அந்த டப்பிங் தேட்டரை விட்டு வரவே மாட்டோம். இந்த படத்துக்கு கூட கடைசியாக முதல் நாள் வந்து நான் 8 நிமிஷத்தை குறைச்சிட்டேன், இந்த படத்துலேருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வெளியில் வந்து சொல்கிற அந்த இதே நீங்கள் போட்டிருப்பீங்க. அது இந்த படத்துக்கு முதல் நாள் நடந்தது. அப்படியா அவரால் அவர்கிட்ட சினிமாவில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா உழைப்பு தான். ஒரு படத்துக்கு என்ன உழைக்க முடியுமோ, தன்னால் எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ, எவ்வளோ உழைப்பை செலுத்த முடியுமோ அந்த உழைப்பை செலுத்தி அந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துவார். தொடர்ச்சியாக தோல்வியே இல்லாத ஒரு இயக்குனர் வரிசையில் மீண்டும் மீண்டும் அமர்றதுக்கு அவரோட உழைப்பு பெரிய காரணம்னு நான் நினைக்கிறேன். அதனால் மீண்டும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஜெய் பீம்லேயும் போலீஸ், டாணாக்காரன் எடுத்த படமும் போலீஸ், இப்போ இந்த படத்துலையும் போலீஸ். அநேகமாக இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறமா தோண்டி பார்த்தாங்கன்னா இங்கே இருந்த ஒரே போலீஸ் நீங்களாக தான் இருப்பீங்கன்ற மாதிரி வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன் வந்து போலீஸ் பாத்திரங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா அல்லது வருதா? ஒன்று. ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தோழர், இதில் முதல் பாகத்தில் வந்து நீங்கள் வந்து நியாயங்களை தட்டி கேட்குற ஒரு பாத்திரமா இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த எக்ஸ்டெண்டட் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவில் சூரிக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, நம்ம அதிகாரத்தை பிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுல சொல்லுவீங்க. இப்போ இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அந்த பவர் கரப்ட்ஸ், அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ்னுவாங்க இல்லையா, கம்ப்ளீட்டாக அந்த போலீஸாக மாறி கரப்டாகி ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க. ஸோ இந்த இந்த கர்வ் இருக்கு இல்லையா, இந்த பாத்திரத்துக்கான முழுமையை வந்து தோழர் மட்டும் சொல்லிட்டாரா, முன்னாடியே தெரியுமா, அல்லது இது த்ரூ அவுட் படத்தில் வந்து வளர்ந்த விஷயமா அப்படிங்கிறது?
என்னென்னா, இந்த போலீஸ் கதாபாத்திரங்கிறது திருப்பி திருப்பி எங்கிட்ட வரதாவே இருக்குது. நான் காக்கி சட்டையே வேணான்னு தான் நான் 12 வருஷம் போலீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். காக்கி சட்டையே வேணான்னு தான் வெளியில் வந்தேன். ஆனால் சினிமாவில் வந்து நான் அதிகமான காக்கி சட்டையை தான் திருப்பி திருப்பி போடுறேன். நான் முதல் கதை வந்து உண்மையிலே வேற ஒரு கமர்ஷியல் மீட்டரில் எழுதினேன். வெற்றி அண்ணன் வந்து தான் ஒரு நாள் சொன்னார், உன் பலமே போலீஸ் தான்டா, அதில் ஒரு கதை பண்ணு அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் டானாக்காரன் நான் வந்து எழுதவே ஆரம்பித்தேன். ஆனால் ரெண்டாவது படம் கண்டிப்பாக போலீஸ் கதை எழுத மாட்டேன், அது ஒரு கேங்ஸ்டர் கதை எழுதிட்டு இருக்கேன். அப்படி தான் போகுது இந்த கதை. வந்து என்னென்னா, எப்போதுமே சினிமாவில் நான் வந்து தலைகீழ குதிக்க தான் முயற்சி பண்ணுவேன். அப்படி வந்து வடசென்னை நடிக்கிற வாய்ப்பெல்லாம் அண்ணன் சொல்லி விட்டேன். ரெண்டாவது அசுரனில் அண்ணன் கொடுத்து நடிக்க இந்த படத்தில் வச்சாப்புல. இந்த படம் வந்தப்போ நான் வந்து வேற ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தனால அண்ணன்ட்ட வந்து என்னண்ணே அப்படின்னு சொல்லி நான் அங்கே கடம்பூரில் வச்சு இல்லை நான் பண்ணலைண்ணே, எனக்கு வந்து இதுண்ணே அப்படின்னு சொன்னால் சரி போடா அப்படின்ட்டாரு. அப்புறம் கேம்புக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அமுதன் ஒரு எஸ்ஐ தேவைப்பட்டார். ரொம்ப பாசிட்டிவான கேரக்டர் சொன்னோன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி போலீஸில் நம்ம பாசிட்டிவ் பண்ணுமே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் கேரக்டராக அந்த படத்தை கொடுத்து நடித்தேன். முடிஞ்சோடனே அந்த ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சோடனே செகண்ட் பார்ட் வந்து ஆரம்பிச்சோன்னே சொல்லிட்டாரு, இதில் ஒரு கேரக்டர் பண்ண நெகட்டிவாக இருக்குது அப்படின்ட்டாரு. அப்புறம் வெற்றி அண்ணன் கூட நடிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன இருக்கும்னா, நான் படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அப்படியே ஓடிக்கிட்டே இருப்போம், நடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்போம். டக்குன்னு ஒரு நாள் கூப்பிட்டு வா நடிக்க வாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ப்ராக்டிஸ்லேயே இருப்போம். அந்த ப்ராக்டிஸ்லேருந்து தான் இது வந்துச்சு. இந்த கேரக்டரு இப்படி வரும், இப்படி நடிக்கும், எதுவுமே வெற்றி என்ன எனக்கு இல்லை யாருக்குமே சொல்ல மாட்டார். நடிகர்கள் யாருக்குமே வந்து முன்னக்கூடி இப்போ டைலாக் பேப்பர்லாம் அண்ணன்ட்ட வராது. அப்படியே வந்தால் கூட அந்த டைலாக்ல சேஞ்ச் இருக்கும். அதனால அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணுறதே இல்லை. சரி அண்ணன் ஏதாவது சொல்லுவார், கேட்டு நடிப்போம் அப்படி தான் எல்லாருமே உள்ளே வர்றது. அப்போ உள்ளே போயாச்சு, நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றாச்சு. அண்ணன் வந்து இல்லைடா உனக்கு மொட்டை போடணும் அப்படின்ட்டாரு, ஃபுல்லாக முடி வெட்டணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் தான் முடி வெட்ட சொன்னார், அவர் தான் ஷேவ் பண்ண சொன்னார். அதை விட என்னென்னா, அந்த அந்த இறங்கி நான் நடந்து வருவேன்ல கடைசியாக, நான் சாதாரணமாக நடந்து வர்றேன். வந்தோடனே அவர் சொன்னார், இல்லை நீ சாதாரணமாக வரக்கூடாது, ஒரு மாதிரி வரணும்டா, நீ கேப்பை கழட்டிட்டு இந்த முகத்தை ஒரு மாதிரி ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு அப்படின்னு அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த கேப்பை கழட்டிட்டு அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வேர்வையை தொடச்சிட்டு நான் அப்படியே வருவேன். அது என்னென்னா அன்னன்னைக்கு அவர் சொல்கிறத அப்படி அப்படியே கேட்டுட்டு அடிச்சது தான். மற்றபடி தனியாக எந்த இன்புட்டும் எனக்கு தர முடியல. அது அவரோட சக்ஸஸ் தான் அது.
எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இங்கே நிறைய சினிமா ஆர்வலர்களும் இருக்கிறாங்க. வெற்றிமாறன் தோழர் வந்து எப்படி சிந்திப்பார், எப்படி இயக்குவாருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய எல்லாரும் கேட்க வேண்டிய விஷயமா, சுவாரஸ்யமான விஷயமா இருக்குங்கிறதுக்காக தான் கேட்டேன். உங்களுக்கு எப்படி தோழர், இது கோவணம் கட்டுவீங்களான்னு கேட்டதை தாண்டி வேறு ஏதாவது சொன்னாரா? எப்படி வந்து இந்த நடிப்பை வாங்கினார், இந்த பாத்திரத்தை பற்றி ஏதாவது சொன்னாரா இல்லையா உங்களுக்கு?
ஹலோ, சாரி இல்லை, எனக்கு ஒன்றுமே சொல்ல, எனக்கு இவரே எட்டி உதைக்கணும் லாஸ்ட்லன்னு தான் தோணுச்சு. இவன் விட்டுருவாரு, எப்படியாவது கீழே விழுந்துருவாருன்னு தான் நினச்சேன். ஆனால் இத்தனைக்கும் எனக்கு ரொம்ப பழக்கம் அண்ணன். சரி விட்டுருவாரு விட்டுருவாருன்னு பார்த்தா அவர் போனோன்னே பயங்கர டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். ச்சே, இவர் விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு. பட்டு
அசுரன் படம் பண்ணிட்டு இருக்கும்போது இவனை நான் ஒரு ஷாட்ல அடிக்கணும். அப்ப மாஸ்டர், நான் 2 தடவை அடித்தேன். மாஸ்டர் சொன்னாரு இப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் அசுரன் படத்தில் நீங்கள் ஒரு அடிச்சப்ப கைதட்டு வந்தது.
நான் இவன் அடிக்கிறது ஒரே ஷாட்ல முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. இவன்கிட்ட கேட்டேன், அண்ணே அடிச்சு ஒரே ஷாட்ல முடிச்சிருங்க அப்படின்னா. ஓங்கி அடிச்சல 2 சுத்தி சுத்தி அடி நல்லா விழுந்துருச்சு. 2 சுத்தி பொத்துன்னு கீழே விழுந்தான். அப்ப சொன்னான், அண்ணே உங்க பசங்களாம் நீ அடிக்காதண்ணே வீட்டுல அப்படின்னா, தயவு செய்து அடிச்சிடாதண்ணே அப்படின்னா.
ஆக்சுவலாக முதல்ல 2 வாட்டி அடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பி ட்ரெயின் சார் தான் மாஸ்டரு. ஏய் என்னம்மா நீ அவனை அடிக்காம என்ன பண்ணிருக்க நீன்னு சொல்லி என்னை அடிக்கிற மாதிரி இவருக்கு நடிச்சு காமிச்சாரு சார். 5 முடி கையில் வந்துருச்சு அப்படின்னு. இந்த மாதிரி என்னன்னா, தம்பி ஒரே அடி வாங்கிக்க கம்முன்னு, இல்லைன்னா அவர் வந்து சொல்லித்தரேன்னு இன்னும் இருக்கிற முடியெல்லாம் பிடிக்கிறாரு. நான் அடிச்சிருக்கேன்னா இல்லை, அந்த அடிச்சதுக்கப்புறம் தான். பட் இந்த இடத்துல நான் சொல்லணும், நான் ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை பார்க்குறேன். அந்த ஃபைட்டு போயிட்டு இருக்கும் போது தூரத்தில் கேமரா வச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க. நாங்கள் 2 பேர் தான் தனியாக பேசணும், வேற வழி இல்லை எங்கள் 2 பேருக்குள்ள. அப்போது அன்னைக்கு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கணும், அப்பா அண்ணன் சொன்னது, உன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, நீ கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்டார் ஆவேன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு அது ரொம்ப அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் சொல்றது என்ன, இன்னைக்கு காலையில வெற்றி அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் கென்னு ரொம்ப நடிச்சிருக்கான், டேய் அவன் ஒரு ஹீரோ மெட்டீரியல்ரா அப்படின்னாரு. இதை விட என்ன உங்களுக்கு blessing வேணும்?
Thank you, thank you,
ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்லேயே வெற்றி தோழர் சொன்னார்னு நினைக்கிறேன் இல்லையா? விஜய் Sethupathi சொன்னார்.
thank you. ஆமாம், இந்த படத்தில் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் அப்படியே போனதுக்கப்புறம் அந்த கோமணம்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் ஆக்சுவலாக பயங்கரமாக நடிப்பார். வெற்றி சார் சூப்பராக நடிப்பார். வெற்றி சார் நடித்ததை தான் நான் ஃபுல்லாக அப்படியே இது பண்ணேன். பட் அந்த டைலாக் பேசும்போது தான் ஓ இப்படிலாம் நம்ம பேசுகிறோமான்றதே எனக்கு ஏதாச்சு. மற்றபடி எனக்கு வேற எதுவுமே எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்குன்றதே எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு எதுவுமே தெரியாது. அங்கே ஒரு பொண்ணு பார்த்தா நான் பார்த்தேன், கென் எப்படி இருக்கீங்க அப்படிலாம் பேசுனாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னேன். நான் தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னாங்க. ஒய்ஃபா என்ன சொல்கிறீங்க, இது எப்படிங்க ஒய்ஃபுன்னு? அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. எனக்கு சின்ன வயசுலேயே அந்த காலத்தில் கல்யாணம் நடந்துடும்னு தெரியும். அவ்வளோ சின்ன வயசுல நடக்கும்னு எனக்கு உண்மையில தெரியாது. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் அதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நடந்து நடிக்க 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 தான் கதை தெரிஞ்சுது. டப்பிங் பண்ணதுக்கப்புறம் தான் என் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. இதுதான் ஆக்சுவல் ட்ரூத்.
அண்ட் அந்த என்டையர் சீக்வன்ஸும் படத்தில் வரும்னு நினச்சிங்களா, எதிர்பார்த்தீங்களா?
நான் படத்துல வந்தா போதும்னு நினைச்சேன். ஏன்னா ஏன்னா இது நம்ம இது கதையே கிடையாது, இது வாத்தியாருடைய கதை. நம்ம ஒரு பார்ட்டாக அதில் வரோம். எடிட்ல கிடிட்ல போயிட போது நம்ம எவ்வளோ அட்டி கிட்டி வாங்கியிருக்கோமே கண்டிப்பாக நம்ம. ஏன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் சார் படத்தில் எனி டே எனி என்ன வேணாலும் நடக்கும், அதனால நம்ம எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் சார் வந்து இந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு 15 நாள் போச்சு. ஏன்னா கிளைமேட்டும் செட் ஆகலை, ரொம்ப மழை, அந்த இடத்துல பாம்பு தேள் எல்லாம் நிறைய வரும். நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த பொண்ணுக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இந்த கிணத்துலேருந்து அந்த பொண்ணை வெளில கூட்டிகிட்டு வருவேன். வந்துட்டு முடிச்சுட்டு திரும்பி போனோம். நாங்கள் உக்காந்து அந்த இடத்துல பாம்பு இருந்திருக்கு, இவங்க யாரும் சொல்லவே இல்லை. நாங்கள் போயிட்டோம். போயிட்டு வரும்போது சார் ரீடேக் போக வேணாம் சார் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா அங்கே பாம்பு இருக்குது சார் அப்படின்னா, ஐயோ என்ன அந்த மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டான இடமா இருந்துச்சு. அப்போது இந்த ஃபைட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு டைமில் வந்து ஆக்சுவலாக நிறைய ஃபைட்டு குறைஞ்சிருக்கு டியூரேஷனுக்காக. அப்போது சார் சொன்னார், கவலைப்படாத நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் லைட்டாக சிரித்தேன், உன் வாயில வருதுல முடிச்சிருங்கன்னு, ஆனால் சொல்ல முடியாமல் இருக்கலன்னாரு. பட்டு எவ்ரி டைம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபைட்டு வந்து சார் சின்ன வயசில் வந்து இந்த கண்ணாடி முன்னாடி வந்து ஒரு ஒரு படம் பார்த்துட்டு பவர் ரேஞ்சர்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி சண்டை போட்டு பார்த்து நம்மளே நம்ம மாசாக பிஜிஎம் பாடிக்கிட்டு சுற்றிட்டு இருந்த பையன் தான். உண்மையில எனக்கு ஒரு பிஜிஎம் இருக்குது, எனக்கு ஒரு ஃபைட் இருக்குன்றதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு ட்ரீம் மாதிரி இருந்துச்சு அது ஃப்ரேமில். ஸோ அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு ஆசை வந்து இது தேட்டரில் எப்போ வரும்ன்றது தான் என்னுடைய பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. அது நடந்துச்சு. ஹாப்பி
நான் ஒரு கேள்வி.
சார். சார்
இப்போ நீங்கள் சிட்டிலே வளர்ந்தவங்க இல்லையா? கிராமப்புற வாழ்க்கை பெரிய அனுபவம்லாம் இருந்திருக்காது. இந்த படம் இப்போ பார்த்துருப்பீங்க, கடைசி வெர்ஷன் பார்த்துட்டீங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம்.
லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் ஒரு யங் ஜென்ரேஷன், நீங்கள் ஒரு பார்வையாளராக அந்த படத்தில் எதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்தது, எதெல்லாம் வந்து நீங்கள் இப்படிலாம் இருந்திருக்குமா, இப்படிலாம் நடந்திருக்குமா, அல்லது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அந்த படத்தில் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதில்
இந்த இல்லை இல்லை சார், வில்லேஜ் வந்து எங்கள் அப்பா எப்போவுமே சின்ன வயசுலேருந்து அது எங்கள் அப்பா எனக்கு எப்போவுமே சொல்லியிருக்காரு. அவர் வாழ்க்கை, அவர் வந்தது, அவர் எப்படி வந்தார், அந்த வில்லேஜ் எல்லாம் எப்படி இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் படம் எனக்கு படமாகவே ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப புதுசாக தான் இருந்துச்சு. இந்த அந்த லீடர் பற்றினது, வாத்தியாருன்ற கேரக்டர் பற்றினது, என்னுடைய கேரக்டர் அப்போது அந்த ஊர் எப்படி இருந்துச்சு, அங்கே எப்படி நான் என்னென்னலாம் நடந்திருக்கு அந்த டைம்லன்றது. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நான் எதையுமே பார்த்ததில்ல, எல்லாம் நம்ம படமாக பார்க்குறது தான். அந்த போலீஸு பேசிக்கிறது அண்ட் வந்து அந்த பாதை அவங்க போவாங்கல்ல காட்டுக்குள்ளே கூட்டிட்டு அந்த மாதிரிலாம் அவங்க போவாங்கன்றது. ஏன்னா இந்த மாதிரி கதைகள் எங்கள் அப்பா படிப்பார். எங்கள் அப்பா இல்லை சிலது எனக்கு சொல்லுவார் கதைகளாக, இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, இப்படிலாம் இருந்தாங்க. நேத்திக்கு கூட படம் பார்க்கும்போது அப்பா சொன்னது அதான், பாரு நம்ம படமாக பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது, பட் இப்படி ஒருத்தவங்க உண்மையில வாழ்ந்திருக்காங்க பாரு, அவங்க எப்படி இதுவாக இருக்குன்றதான். ஸோ எனக்கு அது படமாகவே எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எனக்கு உண்மையில நியூ.
அதுலேயும் குறிப்பாக இயக்குனருடைய இந்த மேதமைன்னு சொல்லுவோம்ல, இன்டலெக்ட் அப்படின்ற மாதிரி, அது தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய நிபுணத்துவம். அந்த கடைசி காட்சி ஆக்சுவலாக பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் வந்து இங்கே சொல்லிடுறேன். அந்த ஜீப் லாக் ஆகி நிற்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து வெறுமனே வந்து ஒரு ஜீப் லாக் ஆகி நிற்கிறதாக நம்ம பார்க்கலாம். ஆனால் அதை தாண்டி அந்த அப்பாவி காவல்துறை காவலர், அதாவது ஸ்டேட்டை நம்பி காவல்துறைக்கு வரணும்னு விரும்பின அந்த நபர் விட்டுட்டு இறங்குவார். அதுக்குள்ளே வந்து அந்த பிழைப்புவாதி காவலரும் சேத்தன் மாதிரியான அந்த மோசமான காவலரும் நின்று தான் அந்த ஜீப்பை பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நுவான்ஸ் வந்து அவர் எப்படி பண்ணாருன்னு தெரியல, ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டுடைய நிலைமையாகவும் அது வந்து பார்க்கலாம்னு தோணுச்சு. நீங்கள் என்ன அதை ஆக்சுவலாக ஏதாவது கிளிஃப்ல இருந்து எடுத்தீங்களா தோழர்? ஏதாவது மலை எங்கேருந்து எடுத்தீங்க அந்த காட்சி?
அது அண்ணன் அவர் தான் இயக்குனர் தான் முடிவு பண்ணுவாங்க.
அந்த போலீஸ் அங்கே.
அது வந்து ஒரு 50-60 அடி பள்ளத்தில் போய் ஜீப்பை ஏற்றி நிறுத்திட்டாங்க. இந்த சைடு வந்து க்ரெயினை வச்சு பிடிச்சிக்கிடுவாங்க. ஒரு பக்கம் எல்லாரும் நின்று இழுப்பாங்க. அது நான் கொஞ்சம் விழுந்தா 50 அடி பள்ளத்தில் விழுந்துருவேன். நான் கேமராமேன் சார் அண்ணன்ட்ட போய் கேட்க முடியாது. கேமராமேன் சார்ட்ட கேட்டேன், ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்லிட்டு, இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நான் ரொம்ப கீழே போனதுனால எனக்கு பெல்ட் போட்டாங்க. அவனுக்கு மட்டும் பெல்ட் போடுங்க அப்படின்னாரு அண்ணன். எனக்கு பெல்ட் போட்டாங்க. ஆனால் பெல்ட்டோட நடிக்க முடியல. இல்லைண்ணே நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன், பெல்ட்டை கழட்ட சொல்லுங்க அப்படின்னா அப்புறம் எனக்கு பெல்ட்டை கழட்டிட்டாங்க. அது வந்து ஒரு 60 அடி பள்ளம், அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் திருப்பி திருப்பி இழுத்து இழுத்து அதை ஆட்டுவாங்க. அதுக்குள்ளே ஆக்ட் பண்ணுற மாதிரி அது அந்த அந்த கம்போசிஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அதை எடுத்த போதும் சரி, எடுத்த படம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அந்த மலை ரொம்ப அழகான ஒரு மலைக்காடு. அது எங்கே எந்த இடத்துல எடுத்திருந்தீங்க? அது தமிழ்நாட்டில் எப்படி ஒரு
இங்கே 2 இடம். அது முதல் எடுத்தது வந்து கடம்பூர் பக்கத்தில் உள்ள மேலே இருக்கும். அங்கே நாங்கள் டென்ட்டு போட்டு போய் தங்கியிருந்தோம். அதான் படத்தோட முதல் பகுதியில் வர்றது. உள்ளே ரொம்ப தூரம் போகணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 மணி நேரம் அப்படியே சின்னதாக ஜீப்பு நகர்ந்து நகர்ந்து கல்லுக்கெல்லாம் ஏறி போகும். அங்கே எல்லாம் டென்ட் அடிச்சுட்டு டாய்லெட்டு எல்லாம் நாங்களே போய் இது பண்ணிவிட்டு அங்கேருந்து காலையில் 4:30 மணிக்கெலாம் எழுப்பி விட்ருவாங்க. எழுப்பி விட்டு அப்படியே நடந்தே போவோம். இன்னொரு விஷயம்னா உள்ளுக்குள்ள சாப்பாடு வராது, அதனால் கையில் சாப்பாடே எடுத்துகிட்டு போயிடுறது. முடிச்சுட்டு அந்த சாப்பிட்ட பொருள்லாம் போட்டால் விலங்குகள்லாம் அதிகமாக வந்துடும் அப்படின்ட்டாங்க. அதனால சாப்பாடு இருக்காது, பிஸ்கட்டு டீ இது மட்டும் தான் கொடுப்பாங்க. முடிச்சுட்டு 4 மணிக்கெலாம் அங்கேருந்து ரிட்டர்ன் கிளம்புங்க அப்படிம்பாங்க. அங்கேருந்து நடந்தே வருவோம். எங்களுக்கு மேலே இயக்குனர் ஒரு ஊர் நடந்து உள்ளே போயிடுவார். அவர் நடந்ததுனால எல்லாரும் நாங்கள் நடந்தே போவோம். அது பெரிய அனுபவமாக தான் இருந்துச்சு அந்த இது.